ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எபிரேயர் 13வது அதிகாரம் 5வது வசனம், நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாயிருந்து உங்களுக்கு இருக்கிறவைகளை போதுமென்று எண்ணுங்கள், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் சொல்லுகிறார். பாருங்க, நம்மிடத்துல இருக்கிறது போதும் என்று எண்ணத்தக்கதான ஒரு இருதயம் நமக்குள்ளா இருக்க வேண்டும். இந்த எண்ணம் இல்லாததால தான் இன்னைக்கு நிறையவற்றை இழந்து விடுகிறோம். நிறைய ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் இழந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு காட்டுல சேவல், முயல், எலி மூன்று மிருகங்கள் ரொம்ப அன்பாக, ஐக்கியமாக, சந்தோஷமாக வாழ்கிறது. இந்த சேவல் வெளியே போய் விறகுகளை பொறுக்கிக் கொண்டு வருகிறது. எலி அழகாக தண்ணீர் மோந்து கொண்டு வந்து கொடுக்கிறது. முயல் அதை சமைத்து கொடுக்கிறது. இது மூன்று சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்களில் இந்த சேவல் விறகு பொறுக்கிற சமயத்துல காகம் ஒன்று வந்து, ஐயோ பாவனி, இவ்வளவு தூரம் வெயில்ல கஷ்டப்பட்டு விறகு பொறுக்கிற, ஆனா அந்த எலியும் முயலும் பாரு வீட்டுல ஜாலியா இருந்து சமைச்சிட்டு இருக்கிறாங்க, நீ மட்டும்தான் இவ்வளவு கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லி ஒரு தவறான ஒரு கருத்தை இருதயத்துல வைத்து விட்டு சென்று விட்டது. சேவல் என்னதான் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அந்த எண்ணம் ஓடிட்டே இருக்குது சேவலுக்குள்ளாக. திடீர்னு வீட்டுக்கு வந்து சொல்லுது, இனிமே நான் விறகு நான் மட்டும்தான் ரொம்ப கஷ்டப்பட்டு விறகு பொறுக்கிட்டு இருக்கிறேன், நீங்கெல்லாம் வீட்டுல ஜாலியா இருக்கிறீங்க, அதனால வேலையை மாத்துங்கன்னு சொல்லி ஒரு பெரிய குழப்பம் வருகிறது, சண்டை வருகிறது. உடனே வேலையை மாற்றிக் கொள்ளுகிறாங்க. சரின்னு சொல்லி சேவல் தண்ணீர் மோக்க போகிறது, முயல் விறகு பொறுக்க போகிறது, எலி சமைக்க ஆரம்பிக்கிறது. முயல் போகும்போது நரி வந்து முயலை தின்று விடுகிறது. சேவல் தண்ணீர் மோக்க போன இடத்துல ஒரு சுழல் வந்து சேவல் செத்து விடுகிறது. எலி சமைக்கும் போது தெரியலையேன்னு தாவி தாவி பார்க்கும்போது எலி அதுல விழுந்து செத்து போய் விடுகிறது. இப்ப பாருங்க, இருக்கிறவைகளை போதும் என்று எண்ணாததுனால மூன்றும் தன்னுடைய ஜீவனையே இழந்து விட்டது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களுக்கும் எனக்கு கடவுள் சரியான காரியத்தை தான் கொடுத்திருக்கிறார். நம்ம இருக்கிற இடம், நம்முடைய வேலை, நம்முடைய படிப்பு, நமக்குரிய உறவுகள் எல்லாமே ஆண்டவர் உங்களுக்காக எனக்காக ஏற்படுத்தி கொடுத்த ஒன்று. அதனால அதை குறித்து நீங்க வருத்தப்பட வேண்டியதோ ரொம்ப தாழ்வாக சிந்திக்க வேண்டியதோ கிடையவே கிடையாது. மற்றவங்களோடு மற்றவங்களுக்கு இருக்கிற காரியத்தோடு உங்களை கம்பேர் பண்ணி பார்க்காம இருக்கிறவைகளிலே கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்கள். உங்க வாழ்க்கை சந்தோஷமாக சமாதானமாக இருக்கும். God bless you.